Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு உயில் சொத்தை வாங்குறீங்க அப்படின்னா நம்ம என்னென்னலாம் வந்து கவனிக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து வேணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஒரு உயில் இருக்குது அப்படின்னா அந்த உயில் பேஸ் பண்ணி ஒரு டாக்குமெண்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக வந்து அந்த உயிலோட நகல் காப்பி வந்து நமக்கு வேணும். அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். எப்படி வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அப்போ அந்த உயிரில் யார் யாரெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போது அந்த இறந்தவரோட இறப்பு சான்றிதழும் அவரோட வாரிசு சான்றிதழும் வந்து நம்ம வாங்கணும். ஸோ அப்போது அந்த வாரிசு சான்றிதழ் வாங்கிட்டு யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்ககிட்டலாம் வந்து அந்த சைன் வாங்கிக்கிறது ரொம்பவே வந்து சிறந்தது. ஏன்னா வந்து அவங்க நாளைக்கு கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, அந்த உயிரை எதிர்த்து கேஸ் போடுறாங்க, அந்த உயிரில் வந்து நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு கேஸ் போடுறாங்க அப்படின்னா அது வந்து பின்னாடி வந்து நமக்கு ஒரு தலைவலியாக வந்து அமையும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த உயில் சொத்து இருக்குது அப்படின்னா அவங்களோட வாரிசு யார் யாரெல்லாம் பார்த்து அவங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷன் இல்லையா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அந்த அப்ஜெக்ஷனை வந்து நம்ம லெட்டராக, அதாவது ஒரு கைப்பட எழுதி வாங்கிட்டாலும் வந்து சிறந்தது தான். இப்போது இதே லேடிஸ்லாம் இருக்காங்கன்னா விடுதலை பத்திரம் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ உயில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த உயில் படி தான் சொத்துக்கள் வந்திருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நாளைக்கு வந்து கேஸ் போடுறப்போ தான் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ கேஸ் வந்து நமக்கு தீர்ப்பாகிற வரைக்கும் அந்த இடத்த வந்து நம்ம வேறு எதுவும் வந்து பர்பஸுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்போ அதை வந்து சீல் வச்சுட்டாங்க அப்படின்னா அது வந்து கோர்ட்டில் கேஸ் இருந்தால் நம்ம திரும்ப ரீசேலும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உயில் சொத்தை வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த இறந்தவரோட இறப்பு சான்றிதழ் கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி அந்த இறந்தவரோட வாரிசு சான்றிதழ் அப்படிங்கிறத கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. அந்த வாரிசில் எத்தனை பேர் இருக்காங்க, ஒரே ஒருத்தர் தான் இருக்காங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு தான் வந்து அந்த சொத்து வரப்போகுது. இல்லை 2-3 பேர் இருக்காங்க, ஒருத்தர் யாருன்னே தெரியல, அந்த மாதிரிலாம் நிறையா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாவோ, இல்லை வந்து ஏதாவது ஒரு லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க லேடிஸுக்கு கொடுக்காம வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னாவோ, ஸோ அதை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதையெல்லாம் பார்க்காம வாங்கிட்டோம் அப்படின்னா தான் நாளைக்கு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு அலைய வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ உயில் சொத்தை வாங்குறவங்க பார்த்து வாங்கணும். வில்லங்கம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னாவே எல்லாமே வந்து கிளியர் ஆயிரும். ஸோ அப்படி வந்து வில்லங்கம் பார்க்க தெரியாதவங்க ஒரு லாயரை வந்து அட்வொகேட்டை நீங்கள் வந்து அப்பாயின்ட் பண்ணலாம். ஸோ அவங்க வந்து லீகல் பார்த்து தருவாங்க. ஸோ இல்லை அப்படின்னா யாராவது வந்து பத்திரம் எழுதுறவங்க இல்லை பத்திரப்பதிவு ஆஃபீஸ்லேயே வந்து கேட்டிங்கனாலும் வந்து அவங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நிறைய பத்திரங்கள் பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. ஸோ ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து பார்த்து வாங்குங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.